Da Vinci Code by Dan Brown. அத்தியாயம் எழுபத்தி நான்கு, பகுதி இரண்டு. அன்றிரவு என்ன நடந்தது என்பதை அவள் நினைவுபடுத்திக் கொள்ளத் தொடங்கிய போது தான் மின் பின்னோக்கி செல்வதை உணர்ந்தாள். தன் தாத்தாவின் நார்மேண்டி சாட்டுவுக்கு வெளியே இருக்கும் ஒளி படர்ந்த மரங்கள், தனிமைப்பட்ட அந்த வீட்டில் குழப்பத்திலேயே ஆராய்ந்தது, கீழிருந்து தனக்கு கேட்ட குரல்கள், பிறகு மறைக்கப்பட்ட அந்த கதவை கண்டுபிடித்தது. அவள் கல்லாலான படிக்கட்டை சற்று நகர்த்தி ஒவ்வொரு அடியாக வைத்து அந்த பாதாள குகைக்குள் இறங்கினாள். அவளுக்கு மண் வாசனை தெரிந்தது. குளிர்ச்சியான லேசானது. அது மார்ச் மாதம். படிக்கட்டில் நிழலில் மறைந்து கொண்ட அவள் மின்னும் ஆரஞ்சு நிற மெழுகுவர்த்திகளில் அந்நியர்கள் முன்னும் பின்னும் அசைந்து மந்திர உச்சாடனம் செய்து கொண்டிருந்தனர். நான் கனவு காண்கிறேன் என்று சோஃபியா தனக்குத்தானே சொல்லிக் கொண்டாள். அது ஒரு கனவு. இது வேற என்னவாகத்தான் இருக்க முடியும்? ஆண்களும் பெண்களும் அணி அணியாக நின்றனர். கருப்பு வெள்ளை, கருப்பு வெள்ளை. தங்களுடைய வலது கைகளில் தங்க நிற கோலத்தை வைத்தபடி கைகளை உயர்த்திய போது அந்த பெண்களின் அழகான மிக மெல்லிய கவுன்கள் காற்றில் அசைந்தாடின. பின்னர் அவர்கள் ஒருமித்த குரலில், தொடக்கம் முதலே நான் உன்னிடம் இருக்கிறேன். எல்லாம் புனிதம் அடைய தொடங்கிய போது காலம் தொடங்கும் முன்னரே நான் உன்னை என்னுடைய கருவில் சுமந்திருக்கிறேன். அந்த பெண்கள் கோலங்களை கீழே இறக்கினார்கள். மயக்க நிலையில் எல்லோரும் முன்னும் பின்னுமாய் அசைந்தாடினர். அந்த வட்டத்தின் மையத்திலிருக்கும் ஏதோ ஒன்றை அவர்கள் துதிக்கின்றனர். அவர்கள் எதை பார்க்கிறார்கள்? அவர்களுடைய குரல்கள் உயர்ந்தன. சத்தமாக, வேகமாக. நீ உணர்ந்த பெண்தான் காதல் என்றபடி தங்களுடைய கோலங்களை மீண்டும் உயர்த்தினர். அதற்கு ஆண்கள் பதிலளித்தனர். அவள் நிரா நிரந்தரத்துவத்தில் குடியிருக்கிறாள். அந்த துதி மீண்டும் நிதானமடைந்து வேகமடைந்து கிடுகிடுக்க செய்தது. வேகமானது. ஓரடி முன்னால் சென்று அவர்கள் மண்டியிட்டனர். அப்போதே அவர்கள் எல்லோரும் எதை பார்த்து கொண்டிருந்தார்கள் என்பதை சோஃபியாவால் பார்க்க முடிந்தது. அலங்கரிக்கப்பட்ட பூஜை மேஜைக்கு அருகில் அந்த வட்டத்தின் மையத்தில் ஒருவர் காணப்பட்டார். அவர் நிர்வாணமாக இருந்தார். முதுகு பகுதியை காட்டியபடி இருந்தார். கருப்பு நிற முகமூடி அணிந்திருந்தார். சோஃபியாவால் அந்த உடலையும் அவருடைய தோள்பட்டையில் இருந்த தழும்பையும் பார்த்தபோது அவரை சட்டென்று நினைவுக்கு கொண்டு வர முடிந்தது. அவள் ஏறக்குறைய கத்தியே விட்டாள். தாத்தா!
அந்த பிம்பம் நம்பிக்கைக்கு அப்பாற்பட்டு சோஃபியாவை அதிர்ச்சியடைய வைத்தது. இனி அந்த நம்பிக்கையும் இல்லை. நின்று அமர்ந்த நிலையில் அவளுடைய தாத்தா மீது வெள்ளை முகமூடி அணிந்திருந்த நிர்வாணமான பெண் ஒருத்தி அமர்ந்திருந்தாள். அவளுடைய பளபளப்பான வெள்ளை நிற முடி காற்றில் தவழ்ந்து கொண்டிருந்தது. அவளுடைய உடல் சதைப்பற்றாக இருந்தது. அவ்வளவும் முழுமையென்று சொல்ல முடியாது. மந்திர லயத்திற்கு ஏற்றபடி சுழன்று கொண்டிருந்த அவள் சோஃபியாவின் தாத்தாவுடன் காதல் புரிந்து கொண்டிருந்தாள். சோஃபியா பின் திரும்பி ஓட நினைத்தாள். ஆனால் முடியவில்லை. அந்த மந்திரங்கள் ஜுர வேகத்தில் அதிகரித்த போது அந்த நிலவறையின் கற்சுவர்கள் அவளை கட்டி போட்டுவிட்டன. வட்ட வடிவில் நின்று கொண்டிருந்தவர்கள் ஏறக்குறைய இப்பொழுது பாடிக்கொண்டிருப்பவர்களையே காணப்பட்டார்கள். அந்த சத்தம் படிப்படியாக உயர்ந்து பரவச நிலையை எட்டியது. சற்றென்று ஓர் உருமலில் அந்த அறை முழுவதும் பாலியல் உச்சம் அடைந்ததைப் போல் தோன்றியது. சோஃபியாவால் மூச்சுவிட முடியவில்லை. சற்றென்று தான் சத்தம் இல்லாமல் விசும்பிக் கொண்டிருப்பதை அவள் உணர்ந்தாள். சற்றென்று திரும்பி அமைதியாக படிக்கட்டுகளில் ஏறினாள். வீட்டை விட்டு வெளியே சென்ற அவள் மீண்டும் பாரிஸிற்கே திரும்பினாள்.